நயன்தாரா அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து தன்னை லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு 10 பேர் அதை பாராட்டுறாங்க, மீதி ஒரு 50 பேர் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு நம்ம ஒர்த்து இல்லையோ போல அப்படின்னு ரொம்ப ரொம்ப விரக்தியோட பேசியிருந்தாங்க. அவங்க சொன்னதுக்கு மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்க நடித்த சமீபத்திய படங்கள் எதுவுமே சரியாக போகலை. சமீபத்திய படங்கள் அப்படின்னா சோலோ ஹீரோ நடித்த நிழல்ங்கிற படம் வந்து பெருசாக போகலை. அதில் வந்து குஞ்சகா பாபன் இருந்தாலும் கூட அந்த படம் பெருசாக போகலை. நெற்றிக்கண் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆராடுகுல்லா புல்லட் அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஃப்ளாப் ஆயிடுச்சு. ரஜினி சார் கூட நடித்த அண்ணாத்த படமும் மிகப்பெரிய ஃப்ளாப்பு. அப்புறம் வந்து காத்துவாக்குல ரெண்டு காதல் ஒரு பெரிய ஹிட்டெல்லாம் கிடையாது. ஆக்சிஜன் அதாவது O2 அப்படிங்கிற படம் மிகப்பெரிய தோல்வி படம். அதுக்கப்புறம் கோல்டு நடித்தாங்க அல்ஃபோன்ஸ் புத்திரன் படத்தில், அதுவும் flop. Connect utter flop. Iraivan disaster. இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன அன்னபூர்ணியும் மிகப்பெரிய ஃப்ளாப்பு. ஸோ இந்த கெட்ட பேர் வேற லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லி நம்மளை வந்து கலாய்க்கிறாங்களே அப்படின்னு அவங்கள வேறான்ட்டாங்க. அதற்கு காரணம் நான் இப்போ சொன்ன தோல்வி படங்கள். ஆனால் இப்போ அதையெல்லாம் மீறி இன்னொரு சர்ச்சையிலையும் நயன்தாரா அவர்கள் சிக்கியிருக்காங்க. அதே அன்னபூர்ணி படத்தால் தான். என்னன்னா அன்னபூர்ணி படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு, அதெல்லாம் ஓகே. நயன்தாராவோட 75வது படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்துச்சு. ஆனால் படம் பெருசாக கிளிக் ஆகலை. இப்போ இந்த படத்தில் சமையல் கலை வல்லுநராக நம்ம நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. ஜெய், சத்யராஜ் எல்லாருமே மிக முக்கியமான கேரக்டர்ஸு. இந்த படத்தில் என்ன சர்ச்சை அப்படின்னா, ஒரு சீனில் நயன்தாராவை இந்த இறைச்சி சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ராமர் கூட கறி சாப்பிடுவார் அப்படின்னு நம்ம ஜெய் வந்து போகிற போக்கில் ஒரு டைலாக் விட்டு போயிட்டாரு. அது மட்டும் கிடையாது, நிறைய காட்சிகள் பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரியான சில சீன்ஸ்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ இதை பார்த்த நம்ம சிவசேனா தலைவர் ரமேஷ் சோலாங்கி கடுப்பாயிட்டாரு. அதுவும் எப்படி மும்பை காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருக்காரு. அப்படியே மும்பை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாருன்னா அவர் பார்த்தது நெட்ஃப்ளிக்ஸில். ஏன்னா படம் நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு, அப்போ தான் பார்த்துருக்காரு. ஸோ பார்த்த முதல் வேலையாக பொங்கி எழுந்தவர் நேராக மும்பை போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்கே புகார் கொடுத்தாரு. இப்போது இந்த படத்தில் நயன்தாரா ஒரு அர்ச்சகரோட மகளாக நடிக்கிறாங்க. ஆனால் அவங்க நமாஸ் செய்கிறாங்க. இந்த படத்தில் ஏகப்பட்ட இந்து சமாச்சாரங்களை ரொம்ப கேவலப்படுத்திக்காங்க. இந்துனா புனிதத்தன்மை, அதை கெடுக்க மாதிரியான காட்சிகளும் வசனங்களும் சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஸோ தயவு செஞ்சு நயன்தாரா மேலையும் இந்த படத்தோட இயக்குனர் மேலையும் இந்த கெஸ்ட் ரோல் பண்ணாரு நம்ம ஜெய்யி அவர் மேலேயும் நீங்கள் கேஸ் போட்டே ஆகணும். இந்த நெட்ஃப்ளிக்ஸையும் விட்றாதீங்க, அவங்க மேலேயும் நீங்கள் நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு பகிங்கர புகார் கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, சோசியல் மீடியாலையும் நயன்தாராவை எல்லாருமே பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.